ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ஜம்மு காஷ்மீரில் சிந்து நதியின் குறுக்கே நீர்மின் நிலையங்களை அமைப்பது தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சினையில் நடுநிலை நிபுணர் குழுவே விசாரிக்க முடியும் என்ற உலக வங்கியின் உத்தரவை இந்திய அரசு வரவேற்றுள்ளது. சிந்து நதி என்பது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பாயும் நதியாகும். இதற்கு ஜூலம், செனாப், ரவி, பீஸ், சட்லஜ் ஆகிய 5 கிளை நதிகள் இருக்கின்றன. இந்த நதிகளின் நீரை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. எனவே 1960ஆம் ஆண்டு சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தானது. இதன்படி சிந்து, ஜூலம், செனாப் ஆகிய மேற்கு பகுதி நதிகளின் நீரை பாகிஸ்தான் பயன்படுத்திக் கொள்ளலாம். கிழக்கு பகுதியில் பாயும் ரவி, பீஸ், சட்லஜ் ஆகிய நதிகளின் நீரை இந்தியா பயன்படுத்திக் கொள்ளலாம் என ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இந்நிலையில் ஜூலம் நதியின் கிளை நதியான கிஷன் கங்கா நதி மற்றும் செனாப் நதியின் ராத்தில் பகுதியில் 2 நீர்மின் நிலையங்களை அமைக்க இந்தியா முடிவெடுத்தது. இதற்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த விவகாரம் தொடர்பாக ஆய்வு செய்ய நடுநிலை நிபுணர் குழு மற்றும் தீர்ப்பாயத்தை அமைத்து 2022ஆம் ஆண்டு உலக வங்கி உத்தரவிட்டது. இதில் தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டதற்கு இந்திய அரசு எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த விவகாரத்தை நடுநிலை நிபுணர் குழுவே விசாரிக்க முடியும் என இந்தியா சார்பில் வாதிடப்பட்ட நிலையில் இதை தீர்ப்பாயமே விசாரிக்க முடியும் என பாகிஸ்தான் அரசு வாதிட்டது. பின்னர் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என சென்ற ஆண்டு பாகிஸ்தான் அரசுக்கு இந்திய அரசு நோட்டீஸ் அனுப்பியது. இந்நிலையில் இந்த விவகாரத்தை ஆய்வு செய்த உலக வங்கி நீர்மின் உற்பத்தி நிலையங்கள் தொடர்பான விவகாரத்தை நடுநிலை நிபுணர் குழுவே விசாரிக்க முடியும் என கூறியுள்ளது. இதை இந்திய அரசு வரவேற்றுள்ளது. இதுகுறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறுகையில், நீர்மின் நிலையங்கள் தொடர்பான விவகாரத்தை தீர்ப்பாயம் விசாரிப்பது சிந்து நதிநீர் ஒப்பந்த விதிகளுக்கு எதிரானது. நடுநிலை நிபுணர் குழுவின் ஆய்வுக்கு இந்திய அரசு ஒத்துழைப்பு வழங்கும். இதன் மூலம் கருத்து வேறுபாடுகள் சுமூகமாக தீர்க்கப்படும் என நம்புகிறோம் என்று இந்திய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.